தற்போதைய அண்மை செய்தி. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே கனமழை காரணமாக 5000 ஏக்கர் தாளடி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மன்னார்குடி அருகே கனமழை காரணமாக 5000 ஏக்கர் தாளடி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் பெரிதும் கவலை அடைந்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகும் அபாயம் ஏற்பட்டிருக்கு, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். காவிரி டெல்டா பாசன மாவட்டங்களின் கடைமடை மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். இம்மாவட்டத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து கடந்த 4 தினங்களாக மாவட்டம் முழுவதும் கனமழையாக பெய்து வருகிறது. குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் மிக அதிக அளவாக திருத்துறைப்பூண்டியில் நேற்று 12 சென்டிமீட்டர் மழை பதிவானது. அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் 10 சென்டிமீட்டர் மழையும் நேற்று 6 சென்டிமீட்டர் மழையும் என மொத்தமாக கடந்த 2 நாட்களில் 16 சென்டிமீட்டர் மழை மன்னார்குடி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழையாக கொட்டி தீர்த்தது. அந்த வகையில் நடப்பு தாளடி பயிர்கள் சுமார் 5000 ஏக்கருக்கு மேற்பட்ட இளம் நடவு பயிர்கள் தண்ணீரில் மழை தண்ணீரால் சூழப்பட்டு அதனுடைய வேர்கள் அழுகும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஒருபோக சாகுபடியாக செய்யப்பட்டுள்ள விவசாயிகள் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக இந்த தாளடி பயிர்கள் சாகுபடியானது கடந்த 20 நாட்களுக்கு முன்பாக நடவு முறையிலையும் நேரடி விதைப்பாகவும் விவசாயிகள் மிகுந்த சிரமப்பட்டு மேற்கொண்டனர். இத்தகைய சூழலில் கடந்த 2 தினங்களாக பெய்த மழையில் அனைத்தும் நீரில் மூழ்கியுள்ளது. பார்ப்பதற்கு ஒரு கடல் போல் காட்சியளிக்கிறது. வயல்வெளியானது கடல் போல் காட்சியளிக்கிறது. இதனால் விவசாயிகள் தண்ணீரை வடிய வைக்க போராடி வருகின்றனர். குறிப்பாக இந்த தண்ணீர் வடியாததற்கு முக்கிய காரணம் கோடை காலங்களில் முறையாக ஆட்சியாளர்கள் தூர்வாராததன் காரணமாக ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பொதுவாக வடிகால் வாய்க்கால்கள் முறையாக தூர்வாரி இருந்தால் ஓரிரு நாள்கள் பெய்த மழைக்கு உடனடியாக தண்ணீர் வடிந்துவிடும். ஆனால் இப்பொழுது தண்ணீர் அப்படியே குளம்போல் தேங்கி நிற்கிறது. இதற்கு காரணம் தூர்வாராததே என்று விவசாயிகள் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக மன்னார்குடி வட்டத்துக்கு உட்பட்ட மன்னார்குடி, கூத்தாநல்லூர், வடவாதிமங்கலம், சோழக்காரன் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் சுமார் 5000 ஏக்கருக்கு மேல் தாளடி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி வேர்கள் அழுகும் நிலை உருவாகியுள்ளது.
மணிகண்டன், தகவல்களுக்கு நன்றி.